வணக்கம். அசைவாய்ப்பாடு, அசை பிரித்தல் அப்படின்னு ஒரு இலக்கணம் தமிழில் இருக்குது. அதில் வந்து நம்ம அசையை ரெண்டாக பிரிப்போம். ஒன்று நேரசை, இன்னொன்று நிறையசை. ஸோ எதெல்லாம் வந்துச்சுன்னா நேரசை, எதெல்லாம் வந்துச்சுன்னா நிறையசை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தனி குறில் அப்படின்னா ஒரு குறில் எழுத்து தனியாக வந்துச்சுன்னா அது நேரசையில் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா தனி நெடில் அப்படின்னா ஒரு நெடில் எழுத்து தனித்து வருவதும் நேரசை தான். அடுத்து தனி குறிலோடு ஒற்று, ஒற்றுன்னு எதை சொல்கிறாங்கன்னா மெய்யெழுத்து. மெய்யெழுத்துனாலும் ஒற்றெழுத்துனாலும் ஒன்று தான். அப்போ தனி குறில் ப்ளஸ் ஒற்று வந்துச்சுனாலும் அது நேரசை தான். தனி நெடிலோட ஒற்று சேர்ந்து வந்துச்சுனாலும் அது நேரசை தான். இப்போ இந்த எடுத்துக்காட்டு பாருங்கள். தனி குறில்னா க, கங்கிறது குறில், அதனால் இது நேரசை. தனி நெடில்னா கா, ஸோ நெடில் எழுத்து தனியாக வந்துச்சுனாலும் அது நேரசை. குறிலோட ஒற்று அப்படின்னா என்னது? கங்கிறது குறில் எழுத்து, அதோட இல் அப்படிங்கிற ஒற்று எழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து வந்திருக்கு. அதே மாதிரி காங்கிறது நெடில், அது கூட இல்லுங்கிற மெய்யெழுத்து சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பிரித்தோன்னா அது நேரசையில் வரும். அடுத்து நிறையசை பார்த்தோன்னா இரு குறில் அல்லது குறில் இணைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு குறில் சேர்ந்து வரும், அதைத்தான் குறில் இணைன்னு சொல்கிறாங்க. அப்போது இரு குறில் வந்துச்சுன்னா அது நேரசை. இங்கே பாருங்க, ப ட, பங்கிறது குறில், டங்கிறது குறில். அப்போ இந்த மாதிரி ரெண்டு குறில் சேர்ந்து வந்துச்சுன்னா அதை நம்ம என்னன்னு பிரிக்கணும்? நிறையசைன்னு பிரிக்கணும். அடுத்து பாருங்க, இரு குறில் கூட்டல் ஒற்று, ரெண்டு குறில் அதை தொடர்ந்து ஒற்றெழுத்து அதோட சேர்ந்து வந்துச்சுன்னா அதுவும் நிறையசைன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, ப டங்கிறது இரு குறில், அந்த இரு குறிலோட ஒரு இம்முங்கிற ஒற்றெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இது நிறையசை. அடுத்து குறில் நெடில் சேர்ந்து வந்துச்சுனாலும் அது நிறையசையில தான் வரும். இப்போ பங்கிறது குறில், டா அப்படிங்கிறது நெடில். அப்போ குறில் நெடில் சேர்ந்து வந்தாலும் அது நிறையசை தான். அடுத்து பாருங்க, குறில் நெடில் ஒற்று. அப்போ ஒரு குறில் இருக்கும், ஒரு நெடில் இருக்கும், அதை தொடர்ந்து ஒரு மெய்யெழுத்து ஒற்றெழுத்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுனாலும் அது நிறையசை தான். அப்போ நேரசை நிறையசை வந்து நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் அசைவாய்ப்பாடு ஈஸியாக பார்க்க முடியும். நன்றி.